ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கருத்து கணிப்பு வியப்பூட்டும் முடிவுகள். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் பேராசிரியர் ராஜநாயகம் தலைமையில் இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர் கள ஆய்வில் ஈடுபட்டு மக்கள் ஆய்வகம் அமைப்பு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலும் மக்கள் சந்திப்பை நடத்தியுள்ளது. ஜனவரி டுவெண்ட்டி எயிட் அப்புறம் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரை பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் பதினெட்டு நூற்றி பதினெட்டு இடங்களில் ஆயிரத்தி நானூற்றி எழுபது வாக்காளர்கள் கலந்து கொண்ட இந்த ஆய்வை இருபத்தைந்து கள தகவல் சேகரிப்பாளர்கள் நடத்தியுள்ளனர். அதில் கிடைக்கப்பட்டிருக்கும் முடிவுகளை இன்று செய்தியாளர்களை சந்தித்து அறிவித்தார் பேராசிரியர் ஜனநாயகம். அதன் விவரம் பின்வருமாறு. இந்த இடைத்தேர்தலில் திமுக வெல்வது உறுதி. அங்கு சாதி ரீதியாக மக்கள் வாக்களிக்கும் நிலை உள்ளது. அப்படியும் எல்லா சாதியினரும் திமுகவுக்கே வாக்களிக்க விரும்புகிறார்கள். கருத்து கணிப்பு நாளொன்றுக்கு யாருக்கு ஓட்டு என்கிற கேள்விக்கான விடை திமுக அறுபது விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி பதினேழு விழுக்காடு, சுயேட்சைகள் ஒரு விழுக்காடு, நோட்டாக்கு ரெண்டரை விழுக்காடு ஆகியவற்றோடு வாக்களிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னவங்களோட விழுக்காடு பார்த்தீங்கன்னா ப பதினேழரை பர்சன்டேஜ் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ள அதிமுக வாக்குகளில் நாற்பது பர்சன்டேஜ் திமுகவுக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்களிக்கிறாங்க. ஏன்னா ஏடிஎம்கே போட்டி போடல, அதனால. பாஜகவின் வாக்குகளில் பதினேழு புள்ளி ஆறு திமுகவுக்கும் ஐம்பத்தேழு புள்ளி ஒன்பது சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கும் கிடைக்கும். ஸோ அப்போ வாக்குகள் பூரா மாறுதுன்றாங்க. தவெகவின் வாக்குகளில் பதினைந்து புள்ளி இரண்டு திமுகவுக்கும் முப்பத்தைந்து புள்ளி எட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடைத்தேர்தலோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலின் போது யாருக்கு வாக்கு என்ற கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், அதிமுகவுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ், தமிழக வெற்றி கழகத்துக்கு பதினெட்டு பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு அவங்களும் போட்டி போடுறாங்க பார்த்தீங்கன்னா, ஈக்குவல் போட்டி போடுறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு பர்சன்டேஜ், பாஜகவுக்கு மூன்றரை பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்ற கேள்விக்கு மு க ஸ்டாலின் முப்பத்தி ஒன்றரை பர்சன்டேஜும், எடப்பாடி பழனிசாமி இருபது பர்சன்டேஜும், விஜய்னு சொல்லி இருபது இருபது கிட்டத்தட்ட அதுவும் இருபது அதான் இருபது பத்தொன்பது முக்கால் பர்சன்டேஜ் வருதுல்ல, ஒட்டி இருபது பர்சன்டேஜ். சீமான் எட்டு பர்சன்டேஜ், அண்ணாமலைக்கு எட்டு பர்சன்டேஜ் இவ்வாறு விட கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த கருத்துக்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தோம்னா அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்றத்தை பொறுத்தவரையிலும் திமுகவை வெற்றி பெறும் என்றும் அதே வேளை வாக்கு சரிவை சந்திக்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் சொல்கிறாங்க. ஸோ இது இப்போ இடைத்தேர்தலில் வர்ற விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிரொலிக்கும். அப்போ அந்த ரெண்டாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஈக்குவலாக நாம் இது விஜய் அவர்களுடைய கட்சியும் போட்டிக்கு வருது. செகண்ட் பிளேஸுக்காக ரொம்ப ரொம்ப கடும் போட்டி இருக்கும் அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் அப்படின்றத இந்த ஒரு இதில் மூலமாக புரிஞ்சுக்க முடியுது.